பழைய வீடு இடித்து புது வீடு கட்டுபவர்கள் முதலில் இந்த மூலையில்தான் எடுக்க வேண்டுமாம். ஆரம்பிக்க வேண்டிய திசை சரியாக இருந்தால் வாழ்வில் யோகம்தான். வீடு புதுப்பிக்கும் போது பழைய வீடு இடிக்கத் தொடங்கும் திசை மற்றும் அதை சுற்றி இருக்கும் வாஸ்து நெறிகளை கவனித்தல் மிகவும் முக்கியம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி எங்கிருந்து பழைய கட்டிடத்தை இடிக்க தொடங்க வேண்டும், எந்த திசையில் ஜன்னல்கள் இருக்க வேண்டும், வாஸ்து தோஷங்களை எப்படி நீக்கலாம் என்பதெல்லாம் வீட்டு வளத்தை தீர்மானிக்கும். பழைய வீட்டை எந்த திசையில் இருந்து இடிக்க வேண்டும்? வாஸ்து நெறிகளின்படி வடகிழக்கு, அதாவது ஈசானிய மூலை முதலில் இடிக்க தொடங்க வேண்டும். வடகிழக்கு மூலை இளமையும் புத்துணர்ச்சியும் குறிக்கிறது. இந்த திசையிலிருந்து இடிக்க தொடங்கினால் நல்ல சக்திகள் வீட்டில் நிலைத்து நிற்கும். வாஸ்து தோஷங்கள் ஏற்படாமல் தவிர்க்கலாம். குடும்பத்தில் அமைதியும் நலமும் நீடிக்கும். எந்த திசையிலிருந்து இடிக்க கூடாது? தென்மேற்கு திசையில் முதலில் இடிக்கக்கூடாது. இது ஆபத்து மற்றும் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும் என நம்பப்படுகிறது. மேற்கு அல்லது தெற்கிலிருந்து இடிக்கக்கூடாது. இது நல்ல அதிர்வுகளை குறைத்து வீட்டின் பலம் மற்றும் சக்தியை பாதிக்கக்கூடும். வாஸ்து விதிகளின்படி ஜன்னல்களின் அமைப்பு. வீட்டில் வடகிழக்கு, அதாவது ஈசானிய மூலை பகுதியில் உள்ள ஜன்னல்கள் மிகவும் முக்கியமானவை. ஏன் வடகிழக்கு ஜன்னல் திறந்தே இருக்க வேண்டும்? வடகிழக்கு மூலை நல்ல ஒளியும் காற்றோட்டமும் வழங்கும் புனித இடமாக கருதப்படுகிறது. வீட்டில் சூரிய ஒளி அதிகம் வர வேண்டுமெனில் இந்த திசை ஜன்னல்கள் திறந்தே இருக்க வேண்டும். வாஸ்துவின்படி இந்த மூலையில் இயற்கை ஒளி அதிகமாக வருவதை உறுதி செய்ய வேண்டும். வடகிழக்கு மூலையில் இருந்து காற்று வெளிச்சம் குறைவாக இருந்தால் வீட்டில் சக்தி நிலை குறைந்து நோய்கள் கலகம் ஏற்படலாம். எந்த திசையில் ஜன்னல்கள் இருக்கக்கூடாது? தென்மேற்கு மூலையில் பெரிய ஜன்னல்கள் அமைக்கக்கூடாது. இது நீண்ட நாள் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மேற்கு பகுதியில் உள்ள ஜன்னல்கள் கூடுதல் சூடேற்றத்தை ஏற்படுத்தும். எனவே அவற்றை கட்டுப்படுத்தலாம். வாஸ்து தோஷம் ஏற்படுவதை தவிர்க்கவும் தோஷங்கள் நீக்கவும் பல பாரம்பரிய முறைகள் இருக்கின்றன. அதில் முக்கியமான ஒன்று வலம்புரி சங்கு பயன்படுத்துவது. வலம்புரி சங்கு வலது பக்கம் சுழலும் சங்கு மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதில் புனித தீர்த்தம், கங்கை நீர், கோமியம், பசுமெதிர் நீர் வைத்திருந்து வீட்டு மூலைகளில் தெளிக்கலாம். இது வீட்டின் நெகட்டிவ் எனர்ஜியை குறைத்து பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்கும். வாஸ்து தோஷம் ஏற்படும் இடங்களில் சங்கில் தீர்த்தம் தெளித்தால் எதிர்மறை சக்திகள் நீங்கும். குறிப்பாக மனை விற்பனை பிரச்சனை, குடும்ப சண்டை, பொருளாதார தடை போன்றவை நீங்கும் என நம்பப்படுகிறது. சங்கு தீர்த்தம் தெளிக்க வேண்டிய இடங்கள்: வீட்டின் நுழைவாயில் நன்மையை அதிகரிக்கும், பூஜை அறை சாந்தி நிலைக்க, முடக்கப்பட்ட அல்லது குளிர்ந்த மூலைகள் தோஷம் நீங்க, படிக்கட்டுகள், மாடிப்படி ஓரங்கள் எரிச்சல் நீங்க, பழைய வீடு இடிக்கும் போது முதலில் தெளிக்கலாம். இது நல்ல சக்தியை நிலைநிறுத்தும். புதிய வீடு கட்டும் போது பழைய வீட்டை இடிக்கும் திசை, வாஸ்து நெறிகள் மற்றும் தோஷங்களை நீக்கும் முறைகள் ஆகியவை மிகவும் முக்கியமானவை. வடகிழக்கு, அதாவது ஈசானிய திசையில் இருந்து இடிக்க தொடங்குவது நன்மை தரும். மேலும் அந்த மூலையில் உள்ள ஜன்னல்கள் திறந்தே இருக்க வேண்டும் என்பதும் வாஸ்துவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சரியான வாஸ்து முறைகளை பின்பற்றினால் வீடு ஆசையுடன் திகழும் என்பதில் ஐயமில்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக, மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.